இன்றைக்கி வந்து சித்திரை பருவம். இந்த சித்திரை பருவத்தில் இந்த சித்திரை கஞ்சி காய்ச்சி கொடுக்குறவர்கள் கோயிலில், மற்றது நீப்பாளையம் சமைச்சு கொடுக்குறவர்கள், மற்றது வந்து என்னென்னு சொன்னால் கூடுதலாக மக்கள் அவையுடைய அம்மா இறந்தால் அவர்களுக்கு இன்றைக்கு வந்து சமைச்சு படைக்கிறவர்கள். அத்தோடு வந்து மாமி அம்மா எல்லாருக்கும் படைக்கிறது. இன்றைக்கு பாருங்க என்னென்னா உருளைக்கிழங்கு, பைத்தங்காய், கீரை, கீரை ஒரு கறி, அடுத்தது வந்து பருப்பு, அடுத்தது வந்து சம்பல். இன்றைக்கு இவ்வளவும் சமைச்சது பாருங்கள். சமையல் எப்படி இருக்கு. இன்றைக்கு அம்மாவுக்கு படைக்கணும், எல்லோரும் படைக்கணும். அம்மா இறந்தவர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய சித்திரை பருவத்துக்கு சமைச்சு படைக்கணும். பாருங்க, நான் படைத்திருக்கிறேன். நீங்களும் அப்படி செய்யணும். ஏன்னு சொன்னால் அம்மா இறந்தவர்கள் கண்டிப்பாக சித்திரை பருவம் செய்யணும். நான் இந்த புக்கை செய்துக்கிறேன். இந்த புக்கை என்ன புக்கைன்னு சொல்லுங்க. அப்போ இந்த புக்கைக்கு மிரக்கறியெல்லாம் போட்டு செய்கிற புக்கைக்கு என்ன பேருன்னு சொல்லுங்க. அப்போ இன்றைக்கி நாங்கள் படைச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா. சித்திரை பருவத்துக்கு மிரக்கறி வச்சு சமைச்சு படைக்கணும். நான் இப்போ வந்து அப்பளம் மிளகாய் மூன்று பொரியல் வச்சேன். நான் பாவக்காய், புக்கை, இது வந்து என்ன புக்கைன்னு சொல்லுங்க. இது வந்து பருப்பு, இது வந்து கீரை, இது வந்து கத்திரிக்காய் குழம்பும் உருளைக்கிழங்கும் எல்லாமே போயிட்டு பருப்பு எல்லாமே போட்டு படைத்து, அடுத்தோட வந்து பாயாசம். எல்லாருக்கும் படைத்ததுக்கு சமைச்சு சாப்பிட்டேன் நான்.